ஏசாயாவுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் சீக்கிரம் வாசிங்க.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன்.
ஆமென். வீற்றிருக்க கண்டேன்,
அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது.
தேவாலயம் வஸ்திர தொங்கலினால் நிறைந்திருந்தது.
சேராபீன்கள் அதற்கு அவருக்கு மேலாக நின்றார்கள்.
கேராபீன்கள் வந்து நிக்கிறாங்க.
அவர்கள் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு சேட்டைகள் இருந்தன.
ரைட்டு.
அவனவன் ரெண்டு சேட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, ரெண்டு சேட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, ரெண்டு சேட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் யா பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள்.
ஆமென், ஆமென், ஆ ஆமென், ஆ என்று ஆமென்,
கூப்பிடும் சத்தத்தால் வாச வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையால் நிறைந்தது.
ஆ ஆமென்,
அப்பொழுது நான், ஐயோ அதமானே, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த அஸ் உதடுள்ள ஜன
ஆமென். நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள மனுஷர்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறேன்.
சேனைகள் யாவ யாவாகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றார்.
ஆமென்.
அப்பொழுது சேராபீன்கள் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்திருந்த கொரட்டால் ஒரு நெருப்பு தணலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றார்.
ஆ புரட்டால் ஆமென் வந்து தொட்டு ஆ ம் ம் ஆமென்.
பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன்.
யாரை நான் அனுப்புவேன் கேட்டேன்.
அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன்.
ஆ ஆமென், ஆ
அப்பொழுது அவர், நீ போய் இந்த ஜனங்களை நோக்கி, நீங்கள் காதார கேட்டும் உணராமலும்
ஆமென். நல்ல கேளுங்க. நீ இந்த ஜனத்தை நோக்கி, யார் என்னுடைய காரியமாய் போவானோ அவன் இந்த ஜனத்தை நோக்கி, நீங்கள் காதார கேட்டும் உணராமலும் கண்ணார கண்டும் அறியாமலும் ஆ
உணராமலும் கண் இருங்கள் என்று சொல். இந்த ஜனங்கள் தங்கள் கண்களால் காணாமலும் தங்கள் காதால் கேளாமலும் தங்கள் இருதயத்தில் உணர்ந்து குணப்படாமலும் நான் அவர்களை ஆரோக்கியம் ஆக்காமலும் இருக்க, அவர்கள் இருதயத்தை கொழுத்ததாக்கி அவர்கள் காதுகளை மந்தப்படுத்தி அவர்கள் கண்களை மூடி போடு என்றார்.
கேளாமலும் குணப்படாமலும் ஆமென், ஆமென், ஆமென். எப்படி? Praise yahshua. இது வேதம். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன அப்படின்னா, வசனம் ஒன்று சொல்லுது, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் அவரே. உனக்கு விசுவாசம் வரணும்னா அது ஒன்னால இல்லை, எங்க அப்பனால தான் உனக்கு விசுவாசம் வரணும். அல்லேலூயா. நீ இன்னைக்கு என்ன செய்யற? கேட்டும் உணராமல் இருக்கிற. கேட்டும் உணரல நீ. காரணம் என்ன தெரியுமா? உனக்கு அந்த விசுவாசம் வரல. நீ இந்த விசுவாசத்துக்கு சொந்தக்காரன் அல்ல, வேற ஏதோ ஒரு விசுவாசத்துக்கு நீ சொந்தக்காரனா இருக்கணும்னு நினைக்கிறார் எங்கப்பா. என் தேவனை விசுவாசிக்கிற விசுவாசத்தினுடைய ஊடாய் நீ வரணும்னா கேட்கிறவனால் மாத்திரமல்ல, கேட்டு உணர்வடைய வேண்டும், அதன்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார். எத்தனை பேர் தயாரா நம்ம?
இத்தனை நாள் கேட்டுட்டு தானே இருக்கிறோம், கேட்டதன்படி வாழ்றோமா? இல்லையே. அப்புறம் எப்படி நீ கேட்கறதெல்லாம் உனக்கு தரணும்? ஆமென். Praise yahshua. நான் சொல்றது புரியுது உங்களுக்கு? அவர் சொல்றதை ஒண்ணு நீ செய்ய மாட்ட, ஆனா நீ விரும்புறதை அவர் தந்துட்டே இருக்கணுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல, உனக்குள்ள ஒரு மாற்றம் வரல அப்படின்னா அவர் உனக்காக எதையும் செய்ய மாட்டார். ம் செய்ய மாட்டார். ரொம்ப கஷ்டம். நீ மாறு. உனக்கு என்ன வேணும்னா அது அவருக்கு தெரியும். நீ கேட்கவே வேண்டாம். உனக்கு என்ன வேணுமோ அதை அவர் கரெக்டாக செய்வார். உனக்கு என்னைக்கு வேணுமோ அன்னைக்கு செஞ்சிருவார். எப்போ வேணுமோ அப்போ செய்வார். அல்லேலூயா. ஆனா நீ அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி வாழுறவனாய் வாழுறவளாய் மாறணும். நம்ம மாற மாட்டேங்கிறோம். நான் தான் கேட்டுட்டு தானே இருக்கிறேன், நான் சபைக்கு போயிட்டு தானே இருக்கிறேன், சத்தத்தை கேட்கத்தானே செய்கிறேன். எல்லா நாளும் அவர் பிரசங்கம் பண்ணுறார், எல்லா நாளும் கேட்குறோம், எல்லா நாளும் ஆராதிக்கிறாங்க, நானும் ஆராதிக்கிறேன், எல்லா நாளும் வசனம் பேசுகிறாங்க, நானும் எல்லா நாளும் வசனத்தை கேட்குறேன். கேட்டு என்ன பிரயோஜனம்? ஆராதிச்சு என்ன பிரயோஜனம்? ஆராதிக்கிற போது பந்தனம் அழியணும், ஆராதிக்கிற போது கட்டுகள் உடையணும். முடியுமா? ஆராதனை எப்படி ஆராதிக்கணும்? உதட்டுல சோத்திரம், உதட்டுல அந்நிய வாச, உதட்டுல நமஸ்காரம், எல்லாத்தையும் செஞ்சா போதுமா? வேதம் சொல்லுது, அவரை ஆராதிக்கிறவன் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கணும். எப்படி ஆராதிக்கணும்? ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கணும். அல்லேலூயா. நாம இன்னைக்கு எப்படி ஆராதிக்கிறோம்? வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். அல்லேலூயா. அவங்க என்ன செய்யறாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, வேடிக்கை தானே பார்க்குறோம். இப்போ வேடிக்கை பார்க்குறோன்னு என்ன கொடுப்பாங்க? தேவன் என்ன கொடுப்பார்? ஆமென். பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியவனை பிள்ளைகளுக்கு கொடுப்பார். ஆனால் வேடிக்கை பார்க்கிறவனுக்கு என்ன கொடுப்பார்? அந்த ஐயா சொல்றாரு, எதுவுமே கொடுக்க மாட்டான். பிரைஸ் yahshua. உண்மை சொல்லுகிறேன், வேடிக்கை பார்க்கிறவனுக்கு எதுவுமே கிடைக்காது. நீ முதல்ல அவருடைய பிள்ளையாய் மாறு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நானும் அவருடைய பிள்ளையாய் மாறணும். முடியுமா? பிள்ளையானவன் தகப்பனுடைய ஆஸ்தியை அந்தஸ்தை சுதந்திரமாக்கிக் கொள்வான். அல்லேலூயா. யாரு? பிள்ளையானவன். எங்க அப்பாட்ட சொத்து இருக்குது, நான் எங்க அப்பாவுடைய பிள்ளை, நான் பட்டினி கிடக்கணுமா? நான் வேலை வெட்டி இல்லாம இருக்கணுமா? ஆஸ்தி அந்தஸ்து இல்லாம இருக்கணுமா? சொத்து சுகம் இல்லாம இருப்பனா? இல்லையே. அப்ப சொத்து பிள்ளைக்கு தான், நான் எடுத்துடுவேன்ல, எடுத்துக்கோ. இன்னைக்கு ஆபிரகாமுடைய வேலைக்காரன் போய் சொல்றான், இந்த தேசத்துல இந்த உலகத்துல என் எஜமானை போல செல்வச்சீமான் ஒருவனும் இல்லை.
அபிரகாமை போல செல்வ சீமான் ஒருத்தன் இல்லையா? அல்லேலூயா. அப்ப அவருடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அந்த தேவனுக்கு நீ ஆராதிக்க வந்திருக்கிற, அந்த தேவனை தொழுது கொள்ள வந்திருக்கிற, நீ அவருடைய பிள்ளையாய் மாறி அவருடைய மன விருப்பத்தை மட்டும் நிறைவேற்றிப்பார். ஒரு பிசாசு கூட உன்னை நெருங்க முடியாது, தொட முடியாது, உன் பக்கத்தில் வர முடியாது. உண்மை சொல்றேன். ஒரு நாள் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கைக்குட்டை கர்ச்சிப் முகத்தை தொடச்சிக்கிட்டு கீழே போடுற கைக்குட்டையை பார்த்தே பயப்படுற பிசாசை நான் உணர்றேன். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய நிழலப்பட்டா இருக்கிற பிசாசு தெரிச்சு ஓடுது. உன்னை பார்த்தா ஒன்றும் செய்ய மாட்டேங்குது, பயமே இல்லை. உன்னை பார்த்தா பயமே இல்லையா? உங்க விசுவாசம் அப்படிப்பட்ட விசுவாசம், அப்போஸ்தலரை விடவும் மேலான விசுவாசமாக இருக்கிறபடியினால் தேவன் உனக்கு எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். Praise yahshua. அல்லேலூயா. நீ விரும்புறதெல்லாம் வேணும்னா நீ தேவனுக்கு சித்தமான பாதையில், தேவன் விரும்புகிற பாதையில் நீ நடந்தா போதும். அல்லேலூயா. நம்ம நடக்க மாட்டேங்கிறோம் தெரியுமா? அவருக்கு தெரியும். நம்ம எல்லாம் சொல்றதெல்லாம் நிறைய பேசுவோங்க. நான் நாள் தப்புனாலும் சபை தப்பாமல் இருக்கிறேன், நாள் தப்பினாலும் ஜெபம் தப்பாமல் இருக்கிறேன், வாரம் தப்பினாலும் உபவாசம் தப்பாமல் இருக்கிறேன், வாரம் தப்பினாலும் சபைக்கு போகிறதை தப்பாமல் போகிறேன், என் தேவன் எனக்கு ஒன்றும் செய்யவில்லையே. என்ன செய்வார்? போறதுனால என்ன பிரயோஜனம்? அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சபைக்கு போனோம், அங்க எல்லாரும் ஆராதிப்பாங்கல்ல, ஆராதனை சத்தத்தினுடைய ஊடாய் நான் மதிமயங்கி போகணும். அங்க பிரசங்கிப்பார்கள் அல்லவா, அந்த பிரசங்கத்தை நான் கேட்கணும். ஆனா ஒரு பலனும் இல்லை. அதுக்குதான் சொல்றேன், கேட்கிறவர்களால் மாத்திரம் இருக்காது, அதன்படி செய்கிறவர்களாய் மாறு என்று சொல்கிறேன். அல்லேலூயா.